Hi children, good morning. சரி, உங்களுக்கெல்லாம் ஒரு நிக் நேம் வைக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். நேத்தே சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க கூட சொல்வீங்க, மிஸ் இவன் என்ன பட்டு பேர் வச்சு கூப்பிடுறான் மிஸ், இவன் என்ன பட்டு பேர் வச்சு கூப்பிடுறான் மிஸ், ஒரே கம்ப்ளைண்டா வருது இல்ல. அதுக்காக நானே உங்களுக்கு ஒரு பட்டு பேர் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். என்ன பட்டு பேர் வச்சிருப்பேன்? காலையில இருந்து ஒரு எக்ஸைட்டா இருக்கு அப்படின்னீங்க. மிஸ் எங்களோட பேரு சொல்லுங்க பேரு சொல்லுங்கன்னு ஒரே ராவடி. மிஸ் எப்படி பேர் வச்சிருப்பாங்க, என்ன பேர் வச்சிருப்பாங்க, இனிமே அந்த மாதிரி கூப்பிட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு பேட்சஸ் தருவேன், அதுல உங்களோட ஆம்பிஷன் எழுதி தருவேன். அதுக்கப்புறம் அப்படி கூப்பிட்டுக்கலாம். பிருந்தா அப்படின்னா ஐஏஎஸ்ஆ, எம்பிபிஎஸ்ஆ, lawyer, Brinda lawyer, Dhanya doctor, அப்படி கூப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு செல்ல பேர் ஓகே சொல்லட்டுமா? நான் படிக்க படிக்க கை தூக்கணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லணும். பிரில்லியன்ட் பிருந்தாஸ்ரீ, ஜாய்ஃபுல் ஜென்ஷிகா. கை தூக்குங்க. ஜாய்ஃபுல் ஜென்சிகா. கைண்ட் கௌசிகா. நீங்க கை கீழ போட்டுக்கோங்க. கைண்ட் கௌசிகா. சரி, கை தூக்குங்க. கைண்ட் கௌஷிகா. இதோட மீனிங்லாம் என்னன்னு நீங்க தான் கண்டுபிடிச்சிட்டு வரணும். அர்த்தம். நிதின், நோபல் நிதின். கை தூக்குங்க நிதின். நோபல் நிதின். சரி. ரோஹித் வரல, விஸ்வா வரல, அவங்களுக்கு விட்டல் விஸ்வா வச்சிருக்கேன். ரோஹித்துக்கு வந்து ரெஸ்பான்சிபிள் ரோஹித் வச்சிருக்கேன். சரியா? அடுத்தது தன்யாஸ்ரீ. கை தூக்குங்க. டெடிகேட்டட் தன்யாஸ்ரீ. ஹன்சிகா. ஹன்சிகாவுக்கு என்ன தெரியுமா? ஹானஸ்ட் ஹன்சிகா. ரொம்ப பிடிச்சிருக்கா? சரி. எம் கனிஷ்கா, ஃபர்ஸ்ட் இருக்க M Kanishka. Kind hearted Kanishka. Kind hearted Kanishka. இன்னொரு Kanishka, M Kanishka. Knowledge Kanishka. Knowledgeable Kanishka. Okay. இன்னொருத்தங்க யாரு? காவ்யாஸ்ரீ. காவ்யாஸ்ரீக்கு வந்து கெம்ப்.
ஓகே, உங்களோட நேம்க்கு மீனிங் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்க. KEMT, Kemt Kavya. Okay, Kemt Kavya. அடுத்தது கிஷாந்தினி. அப்படி எங்க போற வெக்கம் வேற கிஷாந்தினி. Keen Kishanthini, keen Kishanthini. நேற்று எயித் அக்காவுக்கு ஒன்று வச்சல, அது மாதிரி கீன் கிஷாந்தினி. ஓகே, நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. சரி. ரித்திகா ஸ்ரீ இங்க இருக்கீங்களா? ரேஷர் ரித்திகா ஸ்ரீ, ரேசர். செம்மையா இருக்கு. சஞ்சனா, ஸ்வீட் சஞ்சனா. சரி, ஸ்ரீ பிரித்திகா, சாஃப்ட் ஸ்ரீ பிரித்திகா, சாஃப்ட் ஸ்ரீ பிரித்திகா. நீங்க எப்பவுமே அமைதியா இருக்கீங்களே, சாஃப்டா. தேனிலா, தேனிலா, என்ன தேனிலா வச்சிருப்பேன்? பக்கத்துல நெளிதான். டேலண்ட் தேனிலா. பேருக்கு ஏற்ற மாதிரி டேலண்ட் ஆயிடும், சரியா? டேலண்ட் தேனிலா. தர்ணேஷ், டாஸ்லிங் தர்ணேஷ், நல்லா இருக்கா? கௌதம், ஜென்டில் கௌதம், ரொம்ப பிடிச்சிருக்கா? கவியரசன், கைண்ட் கவியரசன். நீ எப்பவுமே ஸ்மைலிங்கோட அன்பாவே இருக்கியா, அதனால கைண்ட் கவியரசன் வச்சிட்டேன். கிஷோர், கிஷோருக்கும் கீன் கிஷோர் வச்சிருக்கேன்.
மிஸ், ரொம்ப பிடிச்சிருக்குது பேரு.
Keen Kishore, keen. Mahit, marvellous Mahit, marvellous Mahit. Mounesh, அடுத்தது மூஞ்ச கம்மிங்க மௌனேஷ். Magical Mounesh, magical Mounesh. Ritesh, Ritesh பாரு உன் பேர, rock star Ritesh, rock star Nitish. Sridhar, Sridhar, sincere Sridhar, sincere சிகாமணின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சின்சியர் ஸ்ரீதர். எந்த ஒர்க்கும் ரொம்ப சின்சியரா மூழ்கிருவல்ல செய்யறதுல, அதனால சின்சியர் ஸ்ரீதர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு வைக்கலாமா? சாஃப்ட் சஞ்சனா, நல்லா இருக்கா? தேவசேனா, என்ன Devasena? Dedicated Devasena. Okay. Nandita, neat Nandita. Ashwitha, adventure Ashwitha. Ishanika, intelligent Ishanika. Geethanya, gorgeous Geethanya. Harikumaran, Harikumaran H என்ன வைக்கலாம்?
ஹானர், ஹானஸ்ட்னு வச்சுக்கலாமா? ஹானஸ்ட் ஹரிகுமரன் சொல்லுங்க. சரி, இப்படிதான் எல்லாரும் சொல்லிக்கணும். இனிமே பிரேயர்ல சொல்லும் போது உறுதிமொழி, பிரில்லியன்ட் பிருந்தா, திருக்குறள், சின்சியர் ஸ்ரீதர், இப்படி சொல்லணும். ஓகேவா? என்ன சவுண்டியே காணோம்? Okay okay. Children, Pragadeesh miss பண்ணிட்டோமே. பிரகதீஷ் கை தூக்குங்க. பவர்ஃபுல் பிரகதீஸ்வரன். சூப்பர், நல்லா இருக்கா? ஒருத்தர் சொல்லுங்க. நான் உங்களுக்கு எல்லாம் வந்து நீங்க எனக்கு ஒரு பேர் யோசிச்சிட்டீங்க. சரி, ஒவ்வொரு சொல்லுங்க. சரி, சொல்லுங்க.
Organized best teacher, miss. Miss, Miss Brown teacher.
டேய், எல்லாரும் ஸ்ரீதர். ஐயோ, சூப்பர்.
Best teacher.
இருங்க, இருங்க, ஒவ்வொருத்தரா.
Miss cute teacher.
Cute teacher.
Brilliant teacher.
ஐயோ, சூப்பர்.
Miss smart teacher.
Smart teacher. செமையா வச்சிருக்கீங்க பேர்.
Soft teacher.
Soft teacher. Devathi டீச்சரா? எப்படி இப்படிலாம் யோசிக்கிறீங்க? Lovely teacher, beautiful teacher, butterfly teacher, flower teacher. ஐயோ, சரி சரி, சூப்பர் சூப்பர், போதும்.
Rose teacher.
Rose teacher. அடடா அடடா அடடடா, சூப்பர்டா சூப்பர்டா. இதே சந்தோஷத்தோட நைஸ் டீச்சர். தேங்க்யூடா ஸ்ரீதர். சரி, வச்சுட்டுமா?